திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஏகாம்பரேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருக்குறிப்பு தொண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் என்பது திருத்தொண்டர் தொகை சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவாக்கு. திருத்தொண்டர் புராணத்திலே திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய வரலாற்றினை எண்ணுவோம். ஐயாவுடைய அவதார பதி காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்தினுடைய பெருமையை நம்முடைய சேக்கிழார் பெருமான் திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய புராணத்திலே 100 பாடல்கள் இந்த காஞ்சிபுரத்தினுடைய பெருமையை மட்டும் பாடியிருக்கார். உண்மையிலேயே நீங்கள் பெரிய புராணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நகரத்தை இவ்வளவு 100 பாடல்கள் மூலமாக இந்த தொண்டை நாடை பாடியிருக்கார் என்று சொன்னால் இந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய திரு அவதார பதியை தான் அப்படி பாடியிருக்கார். அதிலே சில முக்கியமானது உமை அம்மை சிவபெருமானை பூஜை செய்த இடம். அந்த பெருமை எதற்காக என்று சொன்னால், நாமெல்லாம் எப்படி பூஜை செய்யணும்னு அம்மையுடைய பூஜை அப்படி இருந்தது. தொண்டை நாடு சான்றோர் உடைத்துன்னு சொல்லுவாங்க. சோழ நாடு சோறு உடைத்து, சோறுனா அன்னம், அன்னம்ங்கிறது முக்தி பேரு. அங்கெல்லாம் சிவமண், சிவமணம், சிவ ஒளி, இங்கே பார்த்தாலும் சிவாலயம். அது தொண்டர் நாடு. தொண்டை நாடு என்பது நம்முடைய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த மாதிரி மகாபலிபுரம், இந்த மாதிரி இருக்க திருக்காளத்தி இப்படிலாம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் சேர்ந்து முந்தி தொண்டை நாடாக இருந்தது. அது சான்றோர் உடைத்து, சான்றோர்கள் வாழக்கூடியது என்று இருந்தது. இந்த தொண்டை நாட்டிலே சிறப்பை ஒன்று, சான்றோர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள் பாருங்க. திருவாலங்காடு பக்கத்தில் பழையனூர் அப்படின்னு ஒரு கிராமம் இப்பயும் இருக்கு. அந்த பழையனூரில 70 வேளாளர்கள் நீதி சொன்னார்கள். அந்த நீதி பிழைத்ததனாலே 70 பேரும் தீக்குழியில் நுழைந்தார்கள். இது நடந்த உண்மை. இந்த இடத்தில 3 வேந்தர்களும் வந்து வணங்கிட்டு போயிருக்காங்க. இந்த 70 வேளாளர்கள், அதற்கான கல்வெட்டுகள் எல்லாம் அங்கு உண்டது. நீலி குளம் என்ற அங்க இருக்கு. அது என்னன்னு சொன்னா, நீலின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவருடைய வீட்டுக்காரர் எப்ப பாரு பல பெண்களோட சேர்ந்து இந்த பிள்ளையை ரொம்ப கொடுமைப்படுத்தினார்.
அந்த பிள்ளைய வந்து ஒரு நாள் தீர்த்து கட்டிட்டார், இறந்துருச்சு அந்த பிள்ளை. நூல் நீலிங்கிற பிள்ளை இறந்துருச்சு. இவனை எப்படியாவது பழி வாங்கணும், அந்த கணவனை பழி வாங்கணும்னு சுற்றிக்கிட்டே இருக்கு பேயா. இவன் அதை அறிஞ்சு ஒரு மந்திரவாதிகிட்ட போய் ஒரு வாள் வாங்கிட்டு அந்த வாளை கையில் வச்சுக்கிட்டு இருக்கான். அது வரலும் உனக்கு வந்து பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இடத்துக்கு அவன் வரான், இந்த பகுதிக்கு வரான், திருவாலங்காடு பகுதிக்கு. அப்போ ஒரு மூங்கில் கொம்பை எடுத்து அதை உடைத்து அதை தொட்டிலில் போட்டு அது குழந்தையாக்கி நீலி தன்னுடைய பிள்ளை தான் இதுன்னு சொல்லிட்டு அந்த சான்றோர்கள் இடத்துல இவன் தான் கணவன் விட்டுட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி முறையிடுறான். இப்போ எல்லாத்தையும் கேட்டவுடனே இந்த கணவன் கிட்ட என்ன சொல்கிறாங்க, எப்பா இன்றைக்கு ஓர் இரவு நீ இவளோட தங்கு, உன்னுடைய மனமாற்றம் ஏற்படும், நாளை காலையில் நம்ம பார்ப்போம். இல்லை இல்லை இவா பேய், இவ கொன்னுடுவா அப்படின்னு சொல்கிறான். அப்போ நாங்கள் அத்தனை பேரும் இந்த 70 பேரும் எங்கள் உயிரை பிணையமாக வைக்கிறோம்பா, நீ வந்து இவனோட இன்னைக்கு ஒரு நாள் இரவு தங்குன்ற. அப்போ அந்த பிள்ளை என்ன சொல்லுது, இவர் வந்து ஏற்கனவே மேலே வெறுப்பில் இருக்காரு, அவர் கையில் இருக்கிற வாளை வச்சு என்னை கொன்னுடுவார், அதனால அவர் வாள் இல்லாமல் பண்ணுங்க, வாளை எடுத்துருங்கன்னாரு. அப்பா நீ வாளை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வாளை வாங்கிக்கிறாங்க. இவங்க நீதியில் உத்தரவாதம், தன் உயிரை கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்துட்றாங்க. அந்த இரவே நீலி என்ன பண்ணுறா, தன் கணவனை கொன்னுடுறா, கொன்று பழி தீர்த்துடுறா. மறுநாள் வந்து பார்த்தா இவன் செத்து கிடக்குறான், அவளை காணும். அப்போ இந்த 70 பேரும் என்ன பண்ணுறாங்க, சொன்ன வாக்குப்படி ஒரு பெரிய தீக்குழியை அமைத்து அந்த 70 பேரும் குதிச்சிடுறாங்க. இது ஞானசம்பந்த பெருமானுடைய திருக்கடை காப்பு இருக்கு இல்லையா, அந்த பதிகத்திலே இந்த இடத்துல இந்த பழையனூரிலே இப்படி ஒரு சிறப்பு நடந்தது. அப்ப பாருங்க, எப்படிப்பட்ட சொன்ன சொல்லு காப்பாற்றுவதற்காக தன் உயிரையே மாய்ச்சிக்கிட்டாங்களே. அப்ப இதை விட ஒரு சான்றோர் எங்க பார்க்கறது? 70 பேரும் பாருங்க, ஒருத்தர் கூட ஓடலை. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் இந்த தொண்டை நாடு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் எல்லாமே இந்த ஊரில் இருக்குது. பார்த்தீங்கன்னா திருக்காளத்தி, நம்முடைய திருக்கழுக்குன்றம், பெரிய பெரிய மலைகள் குறிஞ்சி. அதே மாதிரி முல்லை காடுகள், காடு காடு சார்ந்த இடங்கள், அவை எல்லா இடங்களிலும் திருவூறல், நல்ல மருதம் அச்சிரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர், நெய்தல் கடல் சார்ந்த இடம் மகாபலிபுரம், இது மாதிரிலாம் நிறைய கரும்பு, சென்னல், தென்னை, வாழை, பாக்கு, மாமரம், முக்கணிகளும் நிறையக்கூடியது. அப்படிப்பட்ட இடம் இது. தீக்காளி என்ற அவுணருக்கு இறைவன் அருள் புரிந்த இடம். தீண்டா திருமேனியான பாசூர் உள்ளிட்ட 5 தீண்டவே மாட்டாங்க, தொடாத திருமேனி, பூஜை செய்யும் போது கூட தொட மாட்டாங்க. அது மாதிரி தீண்டா திருமேனி 5 திருமேனி உடைய ஊருன்னு.
அதே மாதிரி அந்த மீன் பிடிக்கிறாங்களே மீனவர்னு சொல்லுவாங்க, பரதவர் பருத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனவர்களும் இவையெல்லாம் சேர்ந்து செருத்தி மலர் சூடி இந்த நெய்தலுக்கு நிறைக்கான எல்லா விதமான சிறப்புகளை எல்லாம் சொல்றாருங்க. இந்த கடல் சார்ந்த இடத்துல எல்லாம் என்னென்ன சிறப்பு நடக்குது எல்லாம் சொல்றாங்க. திருவல்லம், திருவொற்றியூர், திருவான்மியூர் மாதிரியான பெரிய பெரிய சிவாலயங்கள், பாடல் பெற்ற தலங்கள் எல்லாம் இந்த தொண்டை நாட்டிலே இருக்கு. முதல்ல காஞ்சி மாநகரத்தில் எல்லை இல்லாத கோவில்கங்க. காஞ்சிபுரத்தினுடைய கோவில்களை அதை வரிசைப்படுத்தணும்னு சொன்னால் அது யாராலையும் முழுமைப்படுத்த முடியாது. ஒரு ஐயா ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காஞ்சிபுரம் மாவட்ட வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். அதில் ஏறத்தாழ ஒரு 3000 சிவாலயம் போட்டிருக்காங்க. அதுலேயும் அதெல்லாம் எக்கச்சக்கமாக கிராம கிராமமாக எடுத்து போட்டிருக்காங்க ஐயா. திருஞான சம்பந்தன் ஐயாவுடைய பேர், பொழிச்சொல்லூரில் இருந்தாங்க. அந்த அன்பர் தான் இந்த புத்தகத்தை போட்டாங்க. காஞ்சி மாநகரத்தில் இருக்கிற பெருமை என்ன அப்படின்னு முதன்மையை சொன்ன போல, சிவபெருமான் எண்ணில் ஆகமம் இயம்பிய ஈசனார், இறைவன் என்னை அடைவதற்கான வழிகள், ஆ கமம், உயிர்கள் தன்னை அடையக்கூடிய வழி, உயிர்னா ஆ, இந்த கமம்னா வழி, உயிர்களை எல்லாம் தன்னை அடையக்கூடியதுதான் ஆகமம். அந்த வழிகள்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு யாம் விரும்புவது எண்ணற்ற வழி சொன்ன ஈசனார் என்ன சொல்றாரு உமை கிட்ட, விரும்பும் உண்மையாவது பூசனை என்று உரைத்தருள. உடனே அம்மா அதை கேட்ட உடனே நான் உன்னை பூஜை பண்ணணும்பா. அண்ணலார் அர்ச்சனை புரிய ஆதரித்தார் பெண்ணில் நல்லால் பெருந்தவத்தை கொழுந்து, பெருந்தவம் செய்யணுன்ற ஒரு ஆர்வம் வந்துச்சு அந்த அம்மாவுக்கு. உடனே உன்னை அர்ச்சிக்க பூரிக்கிறது பொங்குகிறது எனது ஆசை அப்படின்னு சொல்லி சுவாமி கிட்ட வேண்டுறாங்க. அப்புறம் சுவாமி சொல்றாரு, பூமியில மாதவம் செய்த தென் திசையில ஒரு மாமரத்தின் கீழ் அமர்ந்து இருக்கையில அந்த இடத்துல சுயம்புவாக இருக்கக்கூடிய அந்த திருமேனிக்கு நீ பூஜை செய்து வா, மகிழ்ந்து பூஜை செய்வாயின்னு அருள் பண்றார். அதான் அம்பரம்னா மாமரம், ஏகம்பம் ஒரு மாமரத்தின் கீழ் சுயம்புவாக தோன்றினால்தான் ஏகாம்பரேஸ்வரர்னு அவருக்கு பேர். இன்னொன்று கம்பம், ஏகம்பம்னு பேரு. அது என்ன ஒரு நடுக்கம். அம்மாவுக்கு பூஜை பண்ணும்போது கம்பையாட்டில் வெள்ளம் பெருக்கெடுக்க வைக்கிறார் சாமி. அப்போ தழுவ குழைந்த நாதர். அப்போ சாமி இந்த அம்மா பயப்படவே இல்லை. நம்ம வீட்டில் ஒரு பலி எலி வந்தா கூட ஓடி போயிடுவோம். ஆனால் இந்த அம்மா ஆறே பிரட்டிட்டு வருது, தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் சாமிக்கு ஏதாவது ஆயிட போகுதுன்னு சொல்லி திருமேனி அப்படியே அணைச்சிக்கிறாங்க. அதான் தழுவ குழைந்த நாதர்னு சாமிக்கு பேர். அதான் வளை, அந்த வளையலுடைய அந்த வடிவமும் முளைச்சுவடும் திருமேனி மேலே இருக்கக்கூடிய நிலையில, அதனால தான் அவருக்கு ஏகாம்பரேஸ்வரரில் தழுவ குழைந்தநாதர்னு திருநாமம் வந்துடுச்சு.
அப்படிப்பட்ட மாதவம் செய்த இடம்தான் இந்த ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். இப்போ நமக்கெல்லாம் எப்படி சிவபூஜைக்கு மிஞ்சி எதுவும் இல்லை, எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பூஜை முற்று பெறுவதற்குள்ளவே பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சுவாமி வந்து ஐயோ பூஜை முடியலையே, சாமி அருள் படுறாரு. அப்ப நின் பூசை என்றும் முடிவதில்லை நம்பால், உன்னுடைய பூஜை எப்போதும் எனக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அற்புதமான பதிதான் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம். எண்ணற்ற யோக பீடம், போக பீடம். அந்த ஊரில் அறம் வளர்த்த நாயகி, 36 அறங்களையும் வளர்க்கக்கூடிய அம்மை. அது சுவாமி வந்து நாழி நெல் கொடுத்தாராங்க வர்ற அடியார்களுக்கெல்லாம். ஒன்னம்பாளி நாழி நெல், அது பெருகிட்டே போதா இன்றும் அறம் வளர்த்துக்கிட்டே இருக்காங்க அம்மா. அதனால என்னன்னா இறைவனுடைய செயல் எப்படி என்னால் ஒரு உயிரை வைத்து இன்னொரு உயிரை அப்படியே பெறுகிறார். அதனால அம்மைங்கிற ஒரு அடியாரை வைத்து நமக்கெல்லாம் பக்தியை கொடுக்கிறார் சிவபெருமான். அதே மறையவர் வீதி, அரசர் வீதி, வணிகர் வீதி, வேளாளர் வீதி என்றெல்லாம் இருக்கும். அவர்களுடைய செய்யும் தொழிலை வைத்து தான், அதுதான் வர்ணாசிரமம். ஏனென்றால் அவர்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். வயல்வெளிக்கு போகணும்னு சொன்னால் அவங்க பட்டணத்திலிருந்து போக முடியுமா? முடியாது. ஆக அந்த மாதிரி யாருக்கெல்லாம் ஏற்புடையது இருக்கோ அரசர்களுக்கெல்லாம் அவங்க விரைவாக செல்ல, அவங்கவுங்க பணிகள் விரைவாக நடக்க வேண்டும். அதற்காக தான் இதை வைத்தாங்க. அப்படி ஒரு வார்த்தை சொல்றாரு, 14 புவனங்களுள் மேலானது இந்த காஞ்சி மாநகரம்னு சொல்லிட்டார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். இல்லை பார்த்தீங்கன்னா புண்ணிய தீர்த்தம், இட்ட சித்தி தீர்த்தம், மங்கள தீர்த்தம், சர்வ தீர்த்தம் என்ற இந்த மாதிரி எண்ணற்ற தீர்த்தங்கள் நிறைந்த காஞ்சி மாபதி. தீர்த்தங்கள் எல்லாம் நல்ல தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். மக்கள் முதலிலே அதற்கு நம்முடைய மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நம்ம எல்லாமே அரசையே குறை சொல்லி பயனில்லை. ஏன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா யாருமே நுழைய முடியாத அளவுக்கு வேலியிட்டுட்டாங்க. காரணம் என்ன? அதுங்க போய் மக்கள் வந்து எப்பப்பா துணியை கொண்டு போய் விடுறது, சோப்பு போட்டு குளிக்கிறது, எல்லாத்தையும் பண்ணால் எப்படி குளம் தூய்மையாக இருக்கும்? அதனால தான் இது அழகாக சொல்கிறார் சேக்கிழார் பெருமான், வானவர்கள் வந்து குளித்தவனமாகவே இருப்பார்களாம் இந்த தீர்த்தத்திலே. அப்போ பாருங்க, வானவர்களே குளிக்கும்போது நம்ம குளித்தோம்னா எவ்வளவு சிறப்பு கிடைக்கும். அந்த தீர்த்தங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இடம் இந்த காஞ்சிபுரத்திலே. இது அடியேன்னு சொன்னதுங்க 1% கூட இல்லை, 100 பாட்டு வச்சிருக்கார் நம்முடைய சேக்கிழார் பெருமான் காஞ்சி மாநகரத்தின் சிறப்பை. அப்படிப்பட்ட இந்த திருக்காஞ்சியிலே தான் நம்முடைய நாயனார் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் ஏகாலியர் குலத்தில், அதான் ஏகாலியர்னா வண்ணார், துணிகளெல்லாம் துவைத்து கொடுக்கக்கூடிய, அதன் மூலம் ஜீவிதம் செய்யக்கூடிய தொழில், குலத்தொழில். அதுதான். எந்த தொழில்னாலும் செய்யலாம். என்ன ஒரு பிச்சை எடுக்காம அதெல்லாம் வந்து முக்கியமாக செய்யணும். இதெல்லாம் வந்து பெரிய தன் பசுவுக்கு கூட நீர் வேணும், தண்ணி குடிக்கணும் கூட கேட்காதப்பான்றார் திருவள்ளுவர். அப்போ எப்படி மனுஷன் வாழ்ந்துட்டு இருந்தான் தமிழன் பாருங்க. அதனால் எந்த குலம் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் இழுக்கு கிடையாது. அவரவருக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கோ, என்ன குலத்தில் உதித்தாரோ அந்த பணியை அவங்க செய்துட்டு வந்தாங்க சிறப்பாக. அந்த வகையிலே இந்த குலத்திற்கேற்பபடி அவர் செய்துட்டே வந்தார். ரொம்ப சிறப்பாக பெருமான் மீதூர்ந்த அன்புடையவர். அப்படியே ஏன்னா அந்த பதியில பிறந்திருக்கிறதே பெரும்புண்ணியம். அதில் வந்து சிவநெறி சார்ந்து ஒழுக்கமும் தவமும் உடையவராக வாழ்றது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த ஒருவராக நம்ம ஐயா பெரியவர் வாழ்ந்து வந்தார். விடமுண்ட கண்டனா சிவபெருமான் திருவடியே சார்ந்து எப்போதும் வாழ்வாராம். அவர் குலத்தொழில் ஒளிவே தொண்டு செய்வாராம். இப்போ ஒன்று இறைவனுக்கு வந்து நம்ம ஒரு கோயில் கட்டணும் வா, அல்லது பெரிய செலவு பண்ணி தான் சிவபெருமான் நம்மளை வந்து சேர்த்துக்குவார், அவர் அடியார் ஆகணும்னா அப்படிலாம் இல்லை. இங்கே பாருங்க, இந்த அடியார் இப்போ 63 எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா வகையிலுமே சிவபெருமான் எல்லா குலமும் எல்லா தொழிலும் எல்லா வகையிலும் ஏற்பார் பக்தியை, அன்பை. அவர் குலத்தொழில் என்ன பண்ணுவாருன்னா, அடியார்களுக்கு அதை குறிப்பறிந்து அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள், அவங்களுக்கு என்னென்ன சிறப்பு செய்யணும்னு பார்ப்பாராம். அதை குறிப்பறிந்து செய்வாராம். அதுதான் அவருக்கு திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு சிறப்பு பெயர் கிடையாது. இயற்பெயரே அவருக்கு யாருக்குமே தெரியல. ஏன் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் அவருக்கு திருக்குறிப்பு தொண்டர் திருக்குறிப்பு தொண்டர்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவர் செய்யக்கூடிய தொழில் பார்த்துக்கிட்டே இந்த சிவனடியார்களுடைய கந்தைகளையும் அவருடைய கோமணங்களையும் அவருடைய துணிகளை எல்லாம் ஒழித்து தருவார், துவைத்து கொடுப்பார். எந்த விதமான ஊதியமும் வாங்காம அந்த தொண்டை செய்து வந்தார். இவர் வந்து மற்ற வண்ணார்களெல்லாம் பெருமைப்படும் அளவுக்கு இவர் வாழ்ந்தார். ஏன்னு சொன்னால் அந்த தொழிலில் எல்லாம் காசுக்கு தான் வேலை செய்வாங்க. இவர் எதுவுமே எதிர்பார்க்காம அவர்கள் துணியை தனியாக துவைத்து மற்றதோட சேர்க்காம தனியாக ஒழித்து கொடுப்பாராம் கொண்டு போய். அது முக்கியமாக முதல் வேலையா. அதனாலதான் இவருக்கு பெருவண்ணார், அந்த பெருநிலையை நிற்கக்கூடிய பெருவண்ணார்னு எல்லாம் சொல்லுவாங்களாம். பெருவண்ணார், வண்ணார்லேயே பெருவண்ணார், பெருமைக்குரிய வண்ணார் அப்பா இவர். அந்த மாதிரி பேர் எடுத்தாருங்க. பேர் எடுத்து அப்படியே இந்த செயல்களை செய்துக்கிட்டே அப்படியே வந்துக்கிட்டே இருக்காரு. அந்த சிவபெருமானுடைய திருவடியை நினைத்து இருக்கக்கூடியவர்களுடைய துணியினுடைய அழுக்கை நீக்குதுங்கிறது எவ்வளோ பெரிய மாதவம். இது செய்துட்டே வரும்போது இந்த பிறவிங்கிற ஒரு அழுக்கு ஒவ்வொரு உயிரிடத்துலையும் இருக்குது. இந்த அழுக்கு தானா நீங்கி போயிடுமா. அப்ப பார்த்தீங்கன்னா அடியாருடைய துணியினுடைய அழுக்கை நீக்குவதற்கே தன் பிறவிங்கிற பெரு அழுக்கு நீங்கி போகுதுன்னு சொன்னால் இதை விட எவ்வளோ சிறப்பு வேற என்ன இருக்கு. செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கணும் என்ற சிறிதாக இருந்தாலும் அதில் ஒரு நம்பிக்கையும் உண்மையும் இருக்கணும்.
உடனே சுவாமி பார்த்தாருங்க, இவருடைய ஒப்பற்ற தொண்டினை ஏற்று உடனே அருள் புரியணும்பா இவருக்குன்னு சொல்லிட்டு சுவாமி என்ன பண்றாரு, மாதவர் கோலத்தோடு திருக்குறிப்பு தொண்ட நாயனார்கிட்ட வராரு. திருப்பூர் தொண்டரோட்ட வராரு. அந்த நேரம் குளிர்காலம், நல்ல குளிர்காலம். சாமி வந்து ஏழையா வராரா. ஏழைன்னா எப்படி இருப்பாங்க, ரொம்ப மெலிந்து அப்படியே வத்தலா, உணவு சரியா கிடைக்காது இல்லைங்க, அப்படியே இருப்பாங்க மெலிந்து, வறுமையில் அப்படியே ஈடுபட்ட எப்படி எப்படி மெலிஞ்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கரிய மேகம் போத்தனா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு அழுக்கு கந்தை, கந்தைனா நிறைய துணிகளை வந்து ஒன்றாக வைத்து தைத்தது தான் கந்தை. அது வந்து இப்போ நம்ம போர்வைன்னு சொல்கிறோம் பாருங்க, கம்பளி போர்வை, அதை மாதிரி அது கந்தையை போட்டுக்கிட்டா குளிர் தாங்கும். அது மாதிரி என்ன பண்ணுறாரு, அவர் மாதவ வேடமாகி சிவ வேடம் தாங்கி வராரு. அந்த அப்படியே நல்லா திருநீர் பூசி அந்த மேலே கரையில இருக்கிற கந்தையை போட்டுக்கிட்டு வர்றார். குறுநடையோட, அப்படி குறுநடைனா தளர்ச்சி, அந்த வறுமையில் இருக்கார் இல்லையா, அப்படியே தளர்ச்சி அப்படியே வர நடந்து மெதுவாக நடந்து வர்றார், மாறி மாறி வர்றார். குற்றமே செய்யாத திருக்குறிப்பு தொண்டர் மேலே வந்துடுறாரு. அப்படி வந்த உடனே இவரை பார்த்த உடனே என்ன இவ்வளோ அழுக்கான, இவர் தான் குறிப்பறிஞ்சு தொண்டு செய்கிறவராச்சே, நம்ம ஐயா எதுக்காக வராருன்றது அவருக்கு தெரியாதா? உடனே என்ன பண்ணுறாரு, ஐயோ இவ்வளோ பெரிய அடியார் இப்படி இப்படி மெலிவாக இருக்காரே அப்படின்னு சொல்லி முதல்ல போய் ஐயாட்ட வந்து கேட்குறாரு. ஐயா ஐயா ரொம்ப மெலிவாக இருக்கீங்களே சாமிகிட்ட. அதான் பாருங்க அற்புதம் பாருங்க. முதல்ல எடுத்தோடனே திருமேனி இளைத்திருக்க காரணம் என்ன, மாதவம் உடையரே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்படி கேட்டுட்டு அப்படியே தன்னுடைய உடல்லாம் மயிர்ப்புலகம் கொண்டாகிற மாதிரி மயிர்குச்சிற மாதிரி அவருக்கு ஆயிடுச்சான். குறிப்பு நம்முடைய திருக்குறிப்பு தொண்டருக்கு. அப்படியே அந்த பெரியவருடைய காலில் நமஸ்காரம் பண்றார், விழுகிறார். யாரு? சிவபெருமான வராரே சிவயோகி, அவர் காலில் விடுறார். விழுந்துட்டு ஐயா அந்த கந்தையை தாருங்கய்யா, நான் ஒழித்து கொடுக்குறேன், தந்தருளும் என்று வேண்டினாராம். நீலகண்டத்தை மறைத்து வந்தாரே நம்மாளு, யாரு? மாவிரத வேதியா வரார் இல்லையா சிவனடியார். அவர் என்ன பண்றாரு, எப்பா இந்த கந்தை ரொம்ப அழுக்கா இருக்கிறது உண்மைதான்பா, ஆனா எனக்கு வந்து இந்த குளிருக்கு தாங்காது, இந்த கந்தையை நீ எடுத்துட்டேன்னு சொன்னா நான் என் உடல்ல குளிர நடுங்கிடும், அதனால நீ வந்து அந்த மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னால இந்த துணியை நீ வந்து ஒழித்து கொடுக்கறதா இருந்தா நான் உனக்கு கொடுப்பேன்பா அப்படின்னு சொன்னாரு. ஐயா கட்டாயமா கொடுத்துட்றேன் ஐயா. இவருக்கு தான் தெரியாத வந்தவர் என்னென்னலாம் வேலை பண்றாரு, இவர் தான் ஆட்கொள்ள வந்தவராச்சு. ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தார்.
பெருமான் உடனே பெருமான்கிட்ட அந்த மாதவ முடியாட்டிருந்து கந்தையை வாங்கிட்டு வேகமாக போகிறாரு. ஒலிக்கு போயிட்டு இதை இப்போ கட்டாயமாக தரேன் அவர் சொல்கிறாரு, எப்பா நீ தர்றனா என் உடலுக்கு நீ துன்பம் செய்தவராயிருவ அப்படின்னு யோகி சொல்றார் வந்தவர். பாருங்க, என் உடலுக்கு துன்பம் செய்ததா அவர் சொன்னாரே ஒழிய எனக்குன்னு சொல்ல. காரணம் என்னன்னா, யோகிகளுக்கு வந்து உடலினுடைய துன்பத்தை உடலோடு நிறுத்திடுவாங்க. நமக்கெல்லாம் உடலுக்கு ஒண்ணுன்னா என்ன பண்ணுவோம், உள்ளத்து மனசு உயிர் எல்லாத்துலேயும் போய் தாக்கம். யோகிகள் அப்படி கிடையாதுங்க. உடலினுடைய தனியாக பிரித்து பார்ப்பாங்க. உடல் வேறு தான் வேறுங்கிற உணர்வுலேயே இருப்பாங்க. அதனால அது உடலால் வரக்கூடிய அவஸ்தைகள் வந்து அவங்களுக்கு வந்து உயிர் நிலையிலேயோ உள்ளத்து நிலையிலேயோ மனநிலையிலேயோ அந்த காரணங்களையோ அது பாதிக்காமல் இருக்கும். அதான் அவங்களுக்கு நமக்குள்ள வித்தியாசம். உடனே வாங்கிட்டு போறாரு. முதல்ல வாசனை உடைய, ஏன்னா இங்கே பெரியவர்கிட்ட வாங்கிட்டா அது நேராக வந்து ஆறு இருக்கிற இடத்துல தான் போய் அலசணும். நீர்நிலைகள் இருக்கும் இல்லைங்களா. அப்போ ஐயா அதை வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓட்டமாக ஓடி போய் நல்ல வாசனை உடைய மலர் நீர், அந்த மலர்களெல்லாம் விழுந்திருக்கக்கூடிய அந்த நீரில் நல்லா ஊற வைக்கிறார். அழுக்கு போக தேய்க்கிறார். நல்லா போட்டு பாறையில் தேய்ச்சி அதை அப்படியே புழுக்க வைக்கிறார். ஏன்னா ரொம்ப அதிகமான அழுக்கு இருக்கிறதுனாலே அதை வந்து வேக வைப்பாங்க. தண்ணி போட்டு அதில் போட்டு நல்லா வேக வைத்தோம்னு சொன்னால் அந்த சூட்டுக்கு நல்லா அழுக்கெல்லாம் வந்துடும். இதாங்க இந்த மேலழுக்கு செய்தல். இதான் வண்ணான் வேலையை என்ன செய்கிறா, மாய பிறப்பறுக்கும் மன்னன். ஏன்னா இந்த மன்னானுடைய வேலை தான் செய்கிறார். ஏன்னா மேலழுக்கு செய்கிறார் பாருங்க. இந்த உவரி மண்ணில் போட்டு புரட்டி உள்ள அழுக்கு நீங்குவதற்கு மேலேயும் அழுக்கு செய்கிறோம். இப்போ நம்ம எதுக்காக சோப்பு போடுறோம் அல்லது சீயக்காய் போடுறோம், இந்த அழுக்கு போக இன்னொரு அழுக்கு கொண்டு போய் அது மேலே வைக்கிறோம். ஆனால் எதற்காக வைக்கிறோம்னா அந்த அழுக்கு வர்றதுக்காக வைக்கிறோம். அது மாதிரி தான் நம்ம இந்த ஆணவங்கிற ஒரு மலை நீங்கிறதுக்காக கண்மும் மாயத்தையும் பிரித்து அந்த ஆணவத்தை பணி செய்ய வச்சு நீ இருக்கிறது எவ்வளோ மோசமான ஆள்கிட்ட அது நீயே பார்த்துக்கடா அப்படின்னு செய்ய வைக்கிறாருங்க. இதுதான் பெரிய வேலை. ஒரு அழுக்கை நீக்கிறதுக்காக அந்த அழுக்கையே பிரிதொன்றாக காட்டுறாரு பாருங்க. கண்மத்தையும் நேரத்தையும் அதற்கான இடத்தையும் குறிக்கிறாரு. ஆணவத்தை பிரித்து, அப்போ உங்க கீழே இருக்கிற ஆணவத்தை ஒரு மலம்தாங்க நமக்கு இருக்கு, இந்த இருமலமாக பிரித்தது கண்மமும் மாயையும் அதை பிரித்து காட்டி ஆன்ம ஆணவத்தின் வலியை, அதனுடைய வன்மையை, அதனுடைய மிகப்பெரிய ஆற்றலை வந்து உயிருக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் தெரிஞ்சாரு. பெரிய வண்ணானாச்சு அவரு. அதை மாதிரி செய்யும்போது உடனே இவரு அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு எல்லாம் வச்சு துவைக்க போறாருங்க. அந்த நேரம் பார்த்து ஒரே பெரும் பகல் வந்துருச்சு. நல்லா உச்சி பொழுது கழிஞ்சிருச்சு.
நம்ம மானேந்து திருக்கரத்தான சிவபெருமான் என்ன பண்றாரு, அவன் திருவருளால மலையை வந்து அப்படியே எழுந்து பொழிய வைக்கிறாராம். எழுந்துனா முன்னா இதுவரையிலும் ஒரு சொட்டு தண்ணி வரும்ன்ற எண்ணமே இல்லை, நல்லா வெளிச்சமா இருக்கு வெயில். இவர் சொல்றாரு சிவபெருமான். உடனே திருவருளால் மழை வந்து அப்படியே முன்னு காணாத மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. எங்க பார்த்தாலும் மேகம் கூட்டம், மழை நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதபடி நெருங்கி பெய்யுது. உடனே தான் நம்ம திருக்குறிப்பு தொண்டர் அப்படியே கலங்கி போறாரு. ஐயோ, மாதவருக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நினைச்சு நினைச்சு என் மனசு உடைஞ்சு போதே, நான் என்ன பண்ணுவேன், இனி நான் என்ன செய்வேன், அவர் என்னை குளிர நடுங்குவாரே அந்த ஐயா, நான் கொடுத்த வாக்குறுதிக்காக இப்போ நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு வருத்தப்படுறாரு. உடனே மழை நிற்கும் நிற்கும்னு ஏக்கத்தோட அப்படியே சாமி கும்பிடுறாரு. எப்படியா நிற்கணும் என்னென்னமோ பண்றாரு. இதுதான் நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு நல்லது நடக்கும்போது கூட நமக்கு நல்லது நடக்குதுன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அதான் உயிர், அது தெரியாது. ஆனால் நம்ம எண்ணப்படியே தான் நம்ம போவோம். அது நல்லதோ கெட்டதோ நமக்கு என்ன சிந்தனையோ அதில் தான் போவோம். ஆனால் இறைவன் தடுத்து தடுத்து எவ்வளவு சிறப்புகளை செய்கிறார்ன்றது நமக்கு தெரியாது. அதுதான் நம்முடைய நிலை. அது மாதிரி ஒரு சாமியினுடைய கருணையுடைய அன்புடைய ஆழமும் இதனுடைய அப்படியே சாமி எப்படியாவது மழையை நிப்பாட்டணும்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் தான் இவருக்கு ஒரு யோசனை வருது. திருக்குறிப்பு தொண்ட நாயனார், அடடா முன்னமே இந்த நம்ம நினைக்காம போயிட்டோமே, இந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போய் காத்து வாரியில் போட்டு நம்ம ஃபேன் மாதிரி அந்த காலத்துலன்னா இந்த கொம்புல ஒரு நூல் கட்டியிருப்பாங்க, ஒரு அதில் ஒரு திரைச்சீலை மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க பாயை. அந்த கயிறை தூக்க தூக்க இது வந்து அப்படியே அசையும். அதான் காற்றாடி அந்த காலத்தில். அதையாவது போட்டு நம்ம அதை வந்து காய வச்சு கொடுத்துருக்கலாமே சாமிக்கு, இப்படி விட்டுட்டுமே மறந்துட்டுமே, இப்போ என்ன பண்ணுறது? ஏன்னா அதில் காயணும்னா ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா? அதனால இந்த மாதிரி நம்ம நேரம் தாழ்த்திட்டோமே, வெயில் போயிடுச்சே, மழை வர கூட்டுதே, என்ன பண்ணுறது? அப்போதான் இந்த ஐயாவுக்கு இந்த குற்றத்துக்கு நான் செய்யக்கூடியது நானே பொறுப்பெடுத்துக்கணும், செயல் இதுவாகுன்று எழுந்து அந்த கந்தையில ஒளித்தார். இவ்வளவு நேரம் துவைச்சார் பாருங்க, பாறை மேலே எடுத்துட்டு போய் தன் தலையை மோதி சிதைச்சிக்குவேன்னு சொல்லி துணிந்து மோதிய அளவில் ஒரு வழியே இல்லைப்பா சொல்லி மோதி அப்படி போய் தலையை கொடுத்துட்டு போய் அந்த பாறையில போய் எங்க நான் அந்த ஐயாவுக்கு கொடுத்த வாக்கு இதுவாகி போச்சே, ஐயா குளிரில் மாலையான்னு நடுங்கிடுவாரே, நான் என்ன பண்றது, மோத போறாருங்க. அப்படியே போகும்போது தலையை பிடித்து முக்தி கொடுத்தது யாருக்குன்னா திருக்குறிப்பு தொண்ட நாயனார் ஒருவர் என்னும் ஒருவர். பாறையிலிருந்து மலை தழும்பும் ஒரு அப்படி கை வெளிப்படுது. வெளிப்பட்டு சிவபெருமான் தன் திருக்கையை நீட்டி நாயனார் திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய தலையை பிடித்தார். தலையை பிடிச்சிக்கிட்டார்.
ஏன்னா எதை முதல் செய்யணுமோ அதை முதல்ல செய்துட்டார். அதனால் ஏன்னா கை பிடிச்சா கூட அவர் தலையை போய் இடிச்சிருவார் இல்லையா, அதனால தலையை பிடிச்சிட்டார். அது பிடிச்ச நிமிஷம் தாங்க ஆகாயத்தில் பெய்த புனல் மலை பூமலையாக மாறியது. தேவர்கள் எல்லாம் ஒரே பூமலை மழை நின்றுடுச்சு. ஏன்னா அது வந்து பெருமானுக்காக வந்தது. வந்த உடனே பூமழை பெய்யணுன்னாரு, பூமழை பெய்யுது. உடனே விடை மீது உமையோட இறைவன் காட்சி கொடுக்குறாருங்க. பெருமானு திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு காட்சி கொடுக்குறாரு. அவர் அப்படியே கைகளை இரு கரங்களையும் கூப்பி அவர் அன்பு உள்ளம் உருகும்படி கை தொழுது நிற்கிறார். அப்பதான் நம்முடைய திருக்குறிப்புத்தோட நோக்கி சொல்றார் முக்கண்ணன் சிவபெருமான், உனது அன்பினுடைய நிலையை இந்த மூலகம் அறியும்படி செய்தோம். ஏன்னா அவர் யாருக்கு தெரியாம கூட்டு போயிருக்கலாமே. இதெல்லாம் செய்து இவ்வளவு பெரிய திருவருளால காட்டி நம்ம எல்லாம் திருக்குறிப்பு தொண்டருடைய வாழ்க்கையை பின்பற்ற வேண்டும். எப்பா காசு பணம் இல்லைப்பா, அதான் நம்முடைய ஐயா சொல்லுவாருங்க, எப்பா பெருக்கி கோயிலெல்லாம் சுத்தம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லுவார் அப்பர் பெருமான். அதனால துடக்கினால் பெற்ற இன்பம் பெருக்கினால் பதிற்றியாகும். உன்னால் முடிஞ்சு தொடப்பத்தை வச்சு பெருக்கி விடு குப்பையப்பா, இல்லை அதுக்கு மேலே 10 பங்கு நீர் தெளித்து கோலம் விடப்பா அப்படின்னு சொல்றார். துலக்கு நல் மலர், மலர்களை எல்லாம் தொடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்றார். தூணீர் அந்த மலரெல்லாம் தொடுத்து கொடுத்தினா உனக்கு அவ்வளோ சிறப்புப்பா அப்படின்னு சொல்றார். அதனால இது மாதிரி மலர் தொடுத்தல், உடல் சம்பந்தப்பட்ட உழவார பணி செய்தல், இந்த மாதிரி முடிந்த அளவுக்கு செய்தா என்கிட்ட காசு இல்லைப்பா, சரி பரவாயில்லப்பா. ஆக உடல் இருக்குல்ல அவர் கொடுத்தது. திரு அங்கமாலையில தலையே நீ வணங்காய் பதிகத்துல நம்ம தலை என்ன பண்ணணும், வாய் என்ன பண்ணணும், காது என்ன பண்ணணும், கால் என்ன பண்ணணும், கை என்ன பண்ணணும், இந்த ஆக்கை எடுத்து பயனு எல்லாமே சொல்லிட்டார் நம்முடைய திரு அங்கமாலையில. அதெல்லாம் படிக்க வேண்டாமா? நாம் படித்து நம்மால் முடிஞ்ச வரையிலும் உடல் உழைப்பாலையும் மனதாலையும் மொழியாலையும் பொருளாலையும், பொருளுள்ளவர் பொருளையும் சேர்த்து இந்த மாதிரிலாம் பண்ணணும். அதுதான் நம்முடைய திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய பாடம். எல்லாம் ஐயாலாம் எப்போதும் நம்முடைய திருவடியிலே இருக்கணும் நீ சொல்லி அருள் புரிகிறார். நம்முடைய திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு அருள் புரிந்து ஏகம்பம் சேர்ந்தார். ஐயாவுடைய முக்தி பதி இருக்க அந்த நடந்த இடம் வந்து முக்தீஸ்வரர் கோவில் என்று இப்போது உள்ளது. நம்ம அந்த மெயின் ரோட்லேயே, காந்தி ரோட்லேயே இருக்குங்க முக்தீஸ்வரர் கோயில். அந்த கோவிலில் தான் முன்னாளிலே அந்த ஒலித்து சுவாமி ஆட்கொண்ட இடம் என்று சொல்கிறார்கள். அங்கேயும் செல்றவங்க, காஞ்சிபுரம் போகிறவங்க நம்முடைய திருக்குறிப்பு தொண்டர் நாயனாருடைய முக்தி பெற்ற அந்த முக்தீஸ்வரர் கோயிலுக்கும் சென்று வாருங்கள் சொல்லி திருக்குறிப்பு தொண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம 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 சிவாய.
நம சிவாய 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 நம சிவாய.